ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அகஸ்தீஸ்வரம் தாலுகா பழவூர் அப்படிங்கிற இடத்துல உள்ள ஒரு தென்னந்தோப்பு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
இந்த கேட்டாக இருக்கான்னு நினைக்கிறீங்க.
மொத்தம் 7 ஏக்கர் இந்த இடத்துல இருக்குது. 7 ஏக்கரும் முழுவதுமாக தென்னைகள் வைக்கப்பட்டுள்ளன. ஒரு சென்டோட விலை 90 லட்சம் ஆயிரம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்டோட விலை 90,000 ரூபா. ஒரு ஏக்கர் 90 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா பழவூர். நமக்கு காவல் கிணறுலேருந்து போகும்போது பழவூர்லேருந்து இடதுபுறமாக உள்ளே போகணும்.
சார், என்றைக்குமே ஒரு இடத்த வந்து வெளியே நின்று எடுக்கிறதுக்கும் உள்ளே நின்று எடுக்கிறதுக்கும் பார்க்கக்கூடிய கஸ்டமருக்கு வந்து ஒரு
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து கன்னியாகுமரி மாவட்டம் தான் அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து பழவூர் ஏரியா வந்து பாதி கன்னியாகுமரி மாவட்டமும் பாதி வந்து tirunelveli மாவட்டமுமாக அந்த பார்டர் ஆகும்.
தண்ணி தொட்டி.
ஆனால் இந்த இடம் இருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டம் அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. இந்த 7 ஏக்கரில் ஃப்ரண்டில் மட்டும் ஒரு ஏக்கர் வந்து சும்மா காலி மனையாக இருக்கிறது. 4 பக்கமும் நல்லா வேலி போட்டிருக்காங்க. 4 பக்கமுமே நல்லா வேலி போட்டு 2 கேட்டு போட்டிருக்காங்க. 2 கேட் போட்டு உள்ளுக்க EB free service எல்லாம் எடுத்திருக்காங்க. தண்ணீர் தொட்டி வச்சுருக்காங்க. பெரிய ஒரு வீடு போட்டிருக்காங்க. சிட் அவுட் எல்லாமே நல்லபடியாக அமைச்சிருக்கு. கிணறு பார்த்தீங்கன்னா 2 கிணறு இருக்குங்க. EB service வந்து ஃப்ரீ சர்வீஸ் தனியாக இருக்குது. வீட்டுக்குரிய சர்வீஸ் வந்து தனி சர்வீஸ். கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். பஸ் ரோட்டில் ஒரு 400 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குது. பஸ் ரோட்லேருந்து 400 மீட்டர். இந்த இடத்துல நின்று பார்த்தா உங்களுக்கு பஸ் போகிறது தெரியும். அவ்வளவு பக்கமாக தான் இருக்குது. நல்லா தோட்டம் நல்லா பராமரிச்சுட்டு இருக்காங்க. 3 போர் இருக்கதாட்டு சொல்லப்படுகிறது. 3 போர் வந்து இருக்கிறதாக சொல்கிறாங்க. மண்ணும் நல்ல வளமுள்ள மண்ணு தான். நல்ல பாதுகாப்பு, நல்ல பராமரிப்பு கொடுக்காங்க. பாருங்கள், தென்னையெல்லாம் இந்த மூட்டில் கரையான் ஏறிடாத அளவுக்கு வந்து நல்ல இந்த ஆயிலெல்லாம் அடித்து கீழே அடிச்சிருக்காங்க. நல்லா பராமரிப்பு, பரவாயில்ல. காய்ப்பு வந்து நல்ல காய்ப்பில் இருக்குது. தென்னை வந்து இளம் தென்னை தான். தென்னையுடைய ஹைட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் தென்னையுடைய வயது எப்படி இருக்கும் அப்படின்னு உள்ளது.
இந்த தென்னை ஒரு தென்னைக்கும் இன்னொரு தென்னைக்கும் உள்ள கேப்பை பாருங்கள், நல்ல ஒரு 25 அடி குறையாமல் வச்சுருக்காங்க கேப்பு. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சொட்டு நீர் போட்டிருக்காங்கங்க. லேண்டு முழுவதும் நல்லபடியாக சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. kanyakumari மாவட்டத்தில் இன்றைய விலையை பார்த்தீங்கன்னா 1, 1.5 லட்சம், 2 லட்சம் வரைக்கும் ஒரு சென்ட் தென்னந்தோப்பு. Thank you.